தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியது என்று சொல்லலாம். ராசிநாதன் குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரையில் 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து பல பண கஷ்டம் மற்றும் சத்ருக்கள் நிறைந்த ஒரு காலமாக அமைந்திருக்கலாம். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது தனுசு ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் அமைந்து தன்னுடைய சொந்த வீட்டை, தன்னுடைய ராசியை அவர் பார்ப்பது இவர்களுக்கு நிறைய அனுகூலங்களை கொடுக்கும். திருமண தடை விலகும், காதல் வாழ்க்கை வெற்றியடையும், படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு, வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் விலகும், புதிய கடன் வசதிகள் இவர்களுக்கு கிடைக்கும், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு சாதகமாகவே அமையும். வெளிநாடு சென்று பாடம் பயில எண்ணம் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அவர்களினுடைய கனவுகள் நிறைவேறும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். பெற்றோர்களினுடைய ஆரோக்கியத்தில் இதுநாள் வரையும் பாதிப்புகள் இருந்தவர்களுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பலவிதமான மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னர், அதாவது மே மாதம் 14ஆம் தேதிக்கு பின்னர் பலவிதமான யோகங்களும் அமையும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிப்பதும் மற்றும் ஆன்மீக பிரயாணங்களும் இவர்களுக்கு அதிகமாகவே வரப்போகுது. இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இவர்கள் சற்று நிதானித்து வேலைகளை செய்யலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் திருமணங்களை தவிர்ப்பது நல்லது. திருமணங்கள் நிச்சயிப்பதாக இருந்தால் ஒன்று அக்டோபர் 18 ஐப்பசி மாதத்திற்கு முன்னர் திருமணங்கள் செய்வது நல்லது, அல்லது தை மாதத்திற்கு பிறகு திருமணங்களை செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாதங்களும் எந்த விதமான புதிய வியாபாரமோ அல்லது எந்த விதமான புதிய முயற்சிகளையோ எடுக்காமல் இருந்தால் இவர்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொடுப்பார். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் ராகு கேதுவின் பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியானது பலவிதமான நன்மைகளை கொடுக்கும். சனி பகவான் 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டமத்தில் இருப்பது சின்ன சின்ன விஷயங்களுக்கு நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். இருந்த போதிலும் இந்த போராட்டங்கள் உங்களுக்கு வெற்றியவே தரும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் குடும்பத்தில் ஒரு சுபங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். உத்ராடம் மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களினுடைய முயற்சிகள் வெற்றியடையும்.
இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தில் மூலம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் அன்னதானங்கள் செய்யலாம் மற்றும் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு 3 தீபங்கள் ஏற்றி வழிபாடுகளை செய்யவும். சிவன் ஆலயத்தில் பசும் நெய் தானம் செய்வது சிறப்பு. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமைகளில் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மற்றும் மஞ்சள் நிறத்தில் புஷ்பத்தை அணிவித்து முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்ய இவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த குரு பகவானினுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகி அனுகூலங்கள் அதிகமாகும். குரு பெயர்ச்சி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒன்றாகவே அமைகிறது. நீண்ட காலமாக தடைப்பட்ட திருமணங்கள், நீண்ட காலமாக இருந்து வந்த வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் மற்றும் வழக்குகள், விசாரணைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே மாறக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் பிரிந்தவர்களும் நிச்சயமாக ஒன்று கூடுவார்கள். இந்த தனுசு ராசி அன்பர்கள் புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் வியாபார விஸ்தரிப்பு, புதுவிதமான முயற்சிகளை இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னர் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் இவர்கள் நிச்சயமாக தொடங்கலாம். எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு பல எதிர்பார்ப்புகளுடன் இருப்பதற்கு 7ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவானே காரணமாக அமைகிறார். உங்களினுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயம் உங்களினுடைய முயற்சியோடு நிறைவேறும்.